முல்லைத்தீவில் தொலைபேசியை கிணற்றுக்கட்டில் வைத்துவிட்டு காணாமல் போன இளைஞன், கடும் பரபரப்பு, களமிறக்கப்பட்ட போலீசார். நெல்வட்டும் இயந்திரத்தை வயலுள் இறக்கி முப்பத்தொன்பது லட்சம் பெறுமதியான நெல்லை வெட்டிச் சென்ற திருடர்கள். காலையில் வயலுக்கு வந்த உரிமையாளருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கிளிநொச்சியில் சம்பவம். போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மகன் இறுதி முடிவெடுத்த தந்தை செய்த அதிர்ச்சி செயல். ராஜபக்சர்களுக்கு தொடரும் சிக்கல். நாமல் மற்றும் மஹிந்தவின் மனைவி சிரந்தி களைப்பாணை. அதிகாலை வேளை மலைப்பகுதியில் திடீரென்று இயங்காமல் விட்ட தடையாளி. விபத்தில் சிக்கிய கொழும்பு சென்ற பேருந்து. சாரதியின் சாதுரியத்தால் காப்பாற்றப்பட்ட உயிர்கள். இலங்கையிலிருந்து கனடா சென்ற ரெப்சிலோன் சொல்லிசை கலைஞர்கள் பெரும் வரவேற்பளித்த மக்கள். வைரலாகும் காட்சிகள். முல்லைத்தீவு வட்டுவாகலில் புலம்பெயர் உறவுகள் நடத்திய மாபெரும் பட்டத் திருவிழா, வந்து குவிந்த மக்கள். வரலாறு காணாத திடீர் காலநிலை மாற்றம், பனிப்பொழிவால் நடுநடுங்கும் நகரங்கள், சுற்றுலா பயணிகளுக்கு இன்ப அதிர்ச்சி. நாகர்கோயிலில் மீன்பிடி நாள் தொழில் இன்று ஆரம்பம், கடற்கரையில் குவிந்த மக்கள். இனி தொடர்வது விரிவான செய்திகள். முல்லைத்தீவு புதுக்குடியிருப்பில் இளைஞர் ஒருவர் காணாமல் போயுள்ளதாக உறவினர்களால் செய்யப்பட்ட முறைப்பாட்டை அடுத்து போலீசார் தீவிர விசாரணைகளை ஆரம்பித்துள்ளனர். புதுக்குடியிருப்பு பத்தாம் வட்டார பகுதியைச் சேர்ந்த இருபத்தி நான்கு வயதுடைய பாலசுப்ரமணியம் சாம்சன் என்பவரை இவ்வாறு காணாமற் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்றைய தினமிரவு சுமார் ஏழு மணியளவில் குறித்த இளைஞனின் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் வீட்டிலிருந்து மோட்டார் சைக்கிளில் குறித்த இளைஞனை ஏற்றிச் சென்றதாகவும் அதன் பின்னர் அவர் தொடர்பில் எந்த தகவலும் கிடைக்கவில்லை என்றும் இதுவரையில் வீடு திரும்பவில்லை என்றும் அவரின் உறவினர்களால் புதுக்குடியிருப்பு போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை அடுத்து சம்பவம் தொடர்பான விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இன்று காலை குறித்த இளைஞன் பயன்படுத்திய தொலைபேசி மீட்கப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. கிளிநொச்சி திருவையாறு பகுதியில் திருட்டுத்தனமாக நெல் அறுவடை செய்யப்பட்டுள்ளதாக முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கிளிநொச்சி போலீஸ் நிலையத்தின் விசேட குற்றத்தடுப்பு பிரிவில் நேற்று மாலை முறைப்பாடு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இதன்பொழுது சுமார் முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் பெறுமதியான பத்து ஏக்கர் நெல் திருட்டுத்தனமாக அறுவடை செய்யப்பட்டுள்ளது. இது தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்து வரும் கிளிநொச்சி போலீசார் குறித்த சம்பவத்தோடு தொடர்புடைய நபர்களை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுத்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பொலனறுவையில் இளைஞர் ஒருவர் அவரின் தந்தையாரால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். இந்த சம்பவம் பொலனறுவை மெதிரிகிரியை பிரதேசத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. இருபத்தி நான்கு வயதுடைய இளைஞரை சம்பவத்தில் உயிரிழந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மேற்படி இளைஞன் தந்தையாருடன் முரண்பட்டு வீட்டில் தொடர்ந்து குழப்பங்களை ஏற்படுத்தி வந்தார். இது இறுதியில் கொலையில் முடிவடைந்துள்ளதாக போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. உயிரிழந்தவரின் தந்தையான நாற்பத்தி எட்டு வயது நபரை கைது செய்துள்ள போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ஷ இன்று குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முன்னிலையாகுமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளார். பாதாள உலக கும்பலின் தலைவர் கெகல்பத்ர பத்மேவுடன் தொடர்பு இருப்பதாக கூறப்படும் விவகாரம் தொடர்பில் வாக்குமூலம் பெற்றுக்கொள்ளும் நோக்கத்தில் நாமல் ராஜபக்ஷ அழைக்கப்பட்டுள்ளார். இதேவேளை அவரின் தாயார் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் மனைவி சிரந்தி ராஜபக்ஷ நாளை போலீஸ் நிதி குற்றப்பிரிவில் ஆஜராகுமாறும் அழைக்கப்பட்டுள்ளார். சிறிலிய கணக்கு தொடர்பான நிதி மோசடி தொடர்பாக அவருக்கு அழைப்பாணை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. தலவாக்கலையிலிருந்து கொழும்பு நோக்கிச் சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து திடீரென்று கட்டுப்பாட்டை இழந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் கினிகத்தேனி பகுதியில் இன்று அதிகாலை ஐந்து முப்பது மணியளவில் இந்த விபத்து இடம்பெற்றது. திடீரென்று பேருந்தின் தடைகளின் கட்டுப்பாட்டை இழந்து சாரதி ஒரு மலையில் மோதியதாகவும் பின்னர் பேருந்தை நிறுத்தியதாகவும் கினிகத்தேன போலீசார் தெரிவித்துள்ளனர். சாரதி பேருந்து வளைவில் செல்ல முயன்ற போது பேருந்தை கட்டுப்படுத்த இரண்டாவது கியரை மாற்றியதாகவும் அந்த நேரத்தில் பிரேக் செயலிழந்த காரணத்தால் பிரேக்கை பயன்படுத்தி ஒரு சாய்வான பகுதியில் உள்ள மலையில் ஏறி பேருந்தை நிறுத்தியதாகவும் சாரதி கூறியுள்ளார். இந்த விபத்து நடந்த நேரத்தில் பேருந்தில் சுமார் எண்பது பயணிகள் இருந்துள்ளதோடு மூன்று பிள்ளைகளின் தந்தையான மகேஷ் சுதர்சன் என்பவர் உடனடியாக செயற்பட்டு பயணிகளின் உயிரை காப்பாற்றியுள்ளார். இதையடுத்து பேருந்தின் சாரதி மற்றும் நடத்துனர் அந்த பயணிகளை வேறு பேருந்துக்கு மாற்ற நடவடிக்கை எடுத்துள்ளனர். கினிகத்தேனி போலீசார் விபத்து தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கனடாவின் டொரண்டோ நகரில் மாபெரும் கலை நிகழ்ச்சியொன்று நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்வானது டூரம் மாநாட்டு மண்டபத்தில் கடந்த சனிக்கிழமை இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இந்த இசை சங்கமானது உலகத் தமிழர்களை இசையாலும் உணர்வாலும் ஒன்றிணைக்கும் ஒரு வரலாற்று பாலமாக அமைந்துள்ளது. இந்த கலை விழாவில் சிலோன் ரப் சொல்லிசை கலைஞர்களின் பங்களிப்பும் அவர்களின் ஆழமான தமிழ் பற்றும் வெகுவாக பாராட்டப்பட்டுள்ளது. இந்த விழாவில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட ஒன்டாரியோ மாநில சுகாதார இணை அமைச்சரும் ஒன்டாரியோ சட்டமன்ற உறுப்பினருமான விஜய் தணிகாச்சலம் சொல்லிசை கலைஞர்களை நேரில் பாராட்டி கௌரவித்தார். வண்ணமயிலேறும் பாடலின் மூலம் உலகளாவிய புகழ்பெற்ற வாகிசன் தனது சொல்லிசை பாடல்களில் பார்வதி மகனென்றும் எம் இனத்தலைவன் என்றும் போற்றப்படும் முப்பாட்டன் முருகனை தொடர்ந்து முன்னிறுத்தி வருவதை சுட்டிக்காட்டிய அமைச்சர் வாகிசனை எதிர்காலத்தில் ஒரு சிறந்த தலைமையாக கருதுவதாகவும் அதன் அடையாளமாக இந்த வேலை அவருக்கு வழங்குவதாகவும் தெரிவித்துள்ளார். முல்லைத்தீவு வட்டுவாகல் புலம்பெயர் உறவுகளும் வட்டுவாகல் மக்களும் இணைந்து மாபெரும் பட்டத்திருவிழாவை நடத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
இந்த நிகழ்வு நேற்றைய தினம் பிற்பகல் இரண்டு மணிக்கு முல்லைத்தீவு சுற்றுலா மைய நகர கடற்கரையில் சிறப்பாக இடம்பெற்றதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிகழ்வின் பிரதம அதிதிகளாக வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ரவிகரன், முல்லைத்தீவு மாவட்ட அரசாங்க அதிபர் உமா மகேஸ்வரன் ஆகியோர் இதில் கலந்து கொண்டனர். இவர்களுடன் கரைத்துறைப்பற்று பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் செயலாளர் ஆகியோரும் கலந்து கொண்டதாகவும் கூறப்படுகிறது. சிறுவர்களுக்கு சிறந்த பொழுதுபோக்கை ஏற்படுத்துகின்ற நோக்கிலும் சமூகமயமாக்கலை ஒருங்கிணைக்கும் நோக்கிலும் இந்த பட்டத்திருவிழா ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இதில் பெருந்திரளான மக்கள் கலந்து கொண்டதோடு ஐநூறுக்கும் மேற்பட்ட பட்டங்களும் பறக்க விடப்பட்டன. அதில் குறிப்பாக சிறுவர்களை ஊக்குவிக்கும் நோக்கில் பட்டங்களும் வழங்கி வைக்கப்பட்டுள்ளன. நுவரெலியா மாவட்டத்தில் நிலவி வரும் மாறுபட்ட காலநிலை காரணமாக ஞாயிற்றுக்கிழமை வார விடுமுறை என்பதாலும் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. நுவரெலியாவில் பல்வேறு இடங்களில் தற்போது தொடர்ச்சியாக அதிகாலை உறை பனிப்பொழிவும் பகல் வேளைகளில் வெப்பமான காலநிலையும் மாலை வேளையில் பனிமூட்டமும் நிலவி வருகிறது. இவ்வாறு நிலவுகின்ற இதமான காலநிலையை சுற்றுலா பயணிகள் மகிழ்ச்சிகரமாக அனுபவித்து வருகின்றனர். இவ்வாறான குழு குழு காலநிலையை அனுபவிக்க இலங்கையில் மட்டுமன்றி வெளிநாடுகளில் இருந்தும் அதிக அளவிலான சுற்றுலா பயணிகள் நாட்டுக்கு வருகை தந்த வண்ணம் உள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறிப்பாக கடந்த வெள்ளிக்கிழமை மாலை முதல் நுவரெலியாவுக்கு பிரவேசிக்கும் சுற்றுலா பயணிகளின் எண்ணிக்கை வெகுவாக அதிகரித்துள்ளது. அதிலும் சனி மற்றும் ஞாயிறு விடுமுறை தினங்கள் என்பதால் சுற்றுலா பயணிகளின் கூட்டம் அலைமோதி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. விக்டோரியா தாவரவியல் பூங்காவிலும் பழமையான பிரதான தபால் அலுவலகம் பகுதியிலும் நுவரெலியா பதுளை பிரதான வீதியோரத்தில் உள்ள கிரகரிபாவி பகுதியிலும் காலை முதல் ஆயிரக்கணக்கான சுற்றுலா பயணிகள் சூழ்ந்துள்ளமையை அவதானிக்க முடிவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. யாழ்ப்பாணம் நாகர்கோயில் பெரும் கடற்கரையில் கரைவலை மீன்பிடி நாள் தின நிகழ்வு சம்பிரதாயபூர்வமாக இடம்பெற்றது. இந்த மீனவ சம்மாட்டிமார், கடற்றொழிலாளர்கள், நாளாந்தம் கூலி வேலை செய்யும் குடும்ப மீனவர்கள் ஒன்றிணைந்து கரைவலை மீன்பிடி நாள் தின நிகழ்வை கொண்டாடியுள்ளனர். கரைவலையில் பிடிக்கப்பட்ட மீன்களை கரைக்கடுத்து வந்து வாடிக்கையாளர்களுக்கான நாள் விற்பனை சந்தைப்படுத்தலை மீனவ சம்மாட்டிமார், கடற்றொழிலாளர்கள், நாளாந்த கூலி வேலை செய்யும் குடும்ப மீனவர்கள் முன்னெடுத்திருந்தனர். கடற்கரை வாழ் மீனவ சம்மாட்டிகள், கடற்றொழிலாளர்கள், நாளாந்த கூலி வேலை செய்கின்ற குடும்ப மீனவர்கள் தங்களுடைய மகிழ்ச்சி ஆரவாரத்துடன் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டனர். முல்லைத்தீவில் தொலைபேசியை கிணற்றுக்கட்டில் வைத்துவிட்டு காணாமல் போன இளைஞன், கடும் பரபரப்பு, களமிறக்கப்பட்ட போலீசார். நெல்வட்டும் இயந்திரத்தை வயலுள் இறக்கி முப்பத்தொன்பது லட்சம் பெறுமதியான நெல்லை வெட்டிச் சென்ற திருடர்கள். காலையில் வயலுக்கு வந்த உரிமையாளருக்கு காத்திருந்த அதிர்ச்சி. கிளிநொச்சியில் சம்பவம்.
போதைப்பொருள் பாவனைக்கு அடிமையான மகன் இறுதி முடிவெடுத்த தந்தை செய்த அதிர்ச்சி செயல். ராஜபக்சர்களுக்கு தொடரும் சிக்கல். நாமல் மற்றும் மஹிந்தவின் மனைவி சிரந்தி களைப்பாணை. அதிகாலை வேளை மலைப்பகுதியில் திடீரென்று இயங்காமல் விட்ட தடையாளி. விபத்தில் சிக்கிய கொழும்பு சென்ற பேருந்து. சாரதியின் சாதுரியத்தால் காப்பாற்றப்பட்ட உயிர்கள். இலங்கையிலிருந்து கனடா சென்ற ரெப்சிலோன் சொல்லிசை கலைஞர்கள் பெரும் வரவேற்பளித்த மக்கள். வைரலாகும் காட்சிகள். முல்லைத்தீவு வட்டுவாகலில் புலம்பெயர் உறவுகள் நடத்திய மாபெரும் பட்டத் திருவிழா. வந்து குவிந்த மக்கள். வரலாறு காணாத திடீர் காலநிலை மாற்றம். பனிப்பொழிவால் நடுநடுங்கும் நகரங்கள். சுற்றுலா பயணிகளுக்கு இன்ப அதிர்ச்சி. நாகர்கோயிலில் மீன்பிடி நாள் தொழில் இன்று ஆரம்பம். கடற்கரையில் குவிந்த மக்கள்.